அவனுக்கு இது 7வது Interview. ஏற்கனவே காது கேட்காத, வாய் பேச முடியாத நிலையில் இருக்கும் அவனுக்கு வேலை இல்லாதது கூடுதல் வேதனை. இத்தனைக்கும் ஒவ்வொரு முறையும் எழுத்துத் தேர்வில் தன் முழு திறமையும் காட்டுவான். கூடவே இன்டர்வியூவில் தன்னால் பேச முடியாது என்பதையும், அதிகாரிகள் கேட்கும் கேள்விகளை காதால் கேட்க முடியாது என்பதையும் எழுதி காட்டுகிறான். அவர்கள் திருப்தி அடையாமல் நிராகரித்து அனுப்பிவிடுகிறார்கள். அவனின் வெறுப்பு எல்லாம் விண்ணப்பிக்கும் போதே நம்முடைய குறைகளை சொல்லித்தானே விண்ணப்பிக்கிறோம். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்று நம்பிக்கையோடு இருக்கும்போது இப்படி செய்கிறார்களே என்பதுதான். இந்த முறை இன்டர்வியூவில் தேர்வு செய்யப்படாவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவது என்று முடிவோடு இருந்தான். அவனுடைய முறை வந்தது. Interview செய்பவர் அவனது ஃபைலை வாங்கி பார்த்தார். சர்டிஃபிகேட்டுகளுக்கு நடுவே இருந்த என்னால் பேச முடியாது, மற்றவர்கள் சொல்வதை காதால் கேட்க முடியாது என்று எழுதியிருந்த காகிதமும் இருந்தது. அதை படித்துவிட்டு நாலாக எட்டாக கிழித்து போட்டார். அந்த மனிதன் கோபத்தோடு அவரை பார்த்தான். அந்த அதிகாரி சலனமே இல்லாமல் ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து ஏதோ எழுதி அவனிடம் நீட்டினார். என்னை பணியில் சேர்த்து கொண்டால் வீண் அரட்டை அடிக்க மாட்டேன். ஏனென்றால் என்னால் பேச முடியாது. எனக்கு கேட்கும் திறன் இல்லாததால் மற்ற சத்தங்களால் கவனம் சிதறும் வாய்ப்பு இல்லை. எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் மனதை ஒருமுகப்படுத்தி என்னால் செய்ய முடியும். உங்கள் கேள்விகளுக்கு நான் தயார் என்று எழுதி கொடுத்தார். அதை பார்த்தவுடன் ஒரு உண்மையை எப்படி ஆக்கப்பூர்வமாக சொல்ல முடியும் என்ற வழி புரிந்தது ரவிச்சந்திரனுக்கு. கண்களில் நீர் கசிய நன்றியோடு பார்த்தான். You are appointed என்று அவர் உதடு முணுமுணுப்பது அவனுக்கு புரிந்தது. நாம் பேசும் வார்த்தைகள் இருபுறமும் கூர்மையான வாளை போன்றது. அது ஆக்கவும் வல்லது, அழிக்கவும் வல்லது.